இந்த நாட்டின் நீதி, சட்டம், ஆட்சி அனைவருக்கும் ஒரே வகையானது என்பதை உணர்த்தும் வகையில் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதுக்கான நீதியை வழங்க வேண்டும். வடிவாக உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆளுநர் அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு நேரே வைத்து சொல்லிவிட்டார், பொதுமக்களின் காணிகளில் இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது என. அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொ சொல்லியிருக்கிறார், இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி என்பதனை தான் ஏற்றுக்கொள்கிறேன் என. இதற்கு மேல் ஜனாதிபதி அவர்களுக்கு வேறு சாட்சிகள் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இப்போ எடுக்க எடுக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே. எனவே தயவு செய்து எங்களுக்கு நீதியின் மேலும் காவல்துறையின் மேலும் சட்டத்தின் மேலும் ஆட்சியின் மேலும் நம்பிக்கை வரும் வகையிலான நடவடிக்கையை உடனடியாக அநுர அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு வெடி விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம். அதன் காரணமாகவே நாங்கள் அவர்களுக்கான வாக்குகளை அளித்தோம். எமது யாழ் மாவட்டத்திலிருந்து நிறைய வாக்குகள் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அதே போன்று எமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, பாராளுமன்ற தேர்தலில் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கான தையிட்டி காணியை ரிபன் வெட்டி திறந்து வைக்க மாட்டோம், நாங்கள் எங்கே நிற்போம் என்று நாங்கள் காட்டிக்கொள்ள மாட்டோம், உங்களுக்கான அந்த விகாரை திறக்கப்படும் என வேட்பாளர்கள் எங்களுக்கு நேரடியாக போட்டியில் போட் போட்டியிட்ட வேட்பாளர்கள் எங்களிடம் உறுதிமொழி தந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது ஒரு விஷயம் மட்டும் உண்மை, தாங்கள் எங்கே நிற்போம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என சொன்னார் சொன்னார்கள். அது உண்மையில் நடந்துள்ளது. ஆனால் அந்த ரிபன் வெட்டவோ அல்லது விடவோ அந்த அந்த நடவடிக்கை மட்டும் நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள், எங்களுக்கு இனி வேறு வழி தெரியவில்லை. எங்கள் நாங்கள் ஊடக மையத்திலே போய் கூறியதற்கமைய கட்சி பேதமின்றி அமைப்புகள், பொது திணைக்களத்தைச் சேர்ந்த அல்லது வேறுபட்ட அமைப்புகள் அனைத்தும் இங்கே ஒன்று சேர்ந்து எங்களுக்கான ஆதரவை வழங்கியிருந்தன. ஆரம்பத்தில் இந்த போராட்டம் ஒரு கட்சி சார்பான போராட்டமாக முத்திரை குத்தப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது அது இது கட்சி சார்பான போராட்டம் அல்ல, இது ஒரு அனைவருக்கும் பொதுவான ஒரு போ போராட்டம் என்பது இங்கே உணர்த்தப்பட்டுள்ளது. கட்சிகள் மாத்திரமன்றி வேறுபட்ட அமைப்புகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இங்கே வந்திருந்தார்கள். அவர்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மேலதிகமாக தேவைப்படுகின்றது. தயவு செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நீங்கள் எங்களுக்கு எங்களுடன் தோளோடு தோளாக நில்லுங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஆதரவு எங்களை மிகப்பெரிய பலசாலிகளாக மாற்றும். தயவு செய்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் எங்கள் பக்கம் உங்கள் பார்வையை திருப்புங்கள். இந்த போராட்டம் தொடரக்கூடாது, அடுத்த பௌர்ணமிக்கு இங்கே ஒரு போராட்டம் நடக்கக்கூடாது என கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தீர்மானித்தால் இன்னும் ஒரு கிழமைக்குள் அவர், நான் நினைக்கிறேன், வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அவர் வந்தவுடன் இதற்கு அவசரமாக, இது ஒரு அவசரமான பிரச்சனை, இங்கே மத நல்லிணக்கம் மீறப்படுமாயின் அது நாடு முழுக்களுக்கும் அது எதிரொலிக்கும். தயவு செய்து இந்த மத நல்லிணக்கத்தை மீறுபவர்கள் இங்கே பௌத்த விகாரையை கட்டியவர்களும் அவர்களுக்கு காவல் நிற்பவர்களும் என்பதனை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் காணியை நாங்கள் கோரி நிற்கிறோமே ஒழிய பௌத்த சமயத்தையோ அல்லது சிங்கள மக்களையோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய சிங்கள நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு சிங்கள ஆசான் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எனக்கு நிறைய புத்திமதிகள் சொன்னார். உங்களுக்கான காணியை மீட்பதற்கு நான் அனுராவுடன் நேரடியாக கூட்டிச் செல்வேன், தயவு செய்து நீங்கள் என்னோட வாருங்கள் என்று சொன்னார். ஆனால் நாங்கள் சொன்னோம், இல்லை, நாங்கள் எமது பாரா எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வரப்போகிறவர்களிடம் நாங்கள் ஏற்கனவே கதைத்து விட்டோம், அவர்கள் எங்களுக்கான இந்த காணியை மீட்டு தருவார்கள் என சொன்னோம். ஆனால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேரும் இதுவரை எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை. வெள்ள முதல் எலெக்ஷன் கேட்க வந்து எங்களை சந்தித்தார்கள். அதன் போதுதான் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை அதன் பின் எங்களை அவர்கள் சந்திக்கவும் இல்லை, இது தொடர்பாக கதைக்கவும் இல்லை. எங்களுடன் கதைக்காவிட்டால் பரவாயில்லை, உங்கள் ஜனாதிபதியிடம் கதைத்து இதற்கான தீர்வை மிக விரைவில் பெற்றுத்தாருங்கள். நன்றி.
அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்று காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு எந்த ஒரு கட்சி சார்புமின்றி மக்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்களும் இதில் இணைந்து கொண்டிருக்கிறோம். ஐக்கிய தேசிய கட்சியின் நான் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட தலைமை அமைப்பாளர் டேவிட். இதில் இதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விடயம் இருக்குது. என்னென்னா, இந்த அரசாங்கமானது மக்களிடையே வந்து மிக மிக கூடிய வாக்குகளை பெற்ற ஒரு அரசாங்கம். இவர்கள் முன்வைத்தது வந்து மக்களின் காணிகளை விடுவிப்போம், அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றது தான் இவர்களுடைய மெயினான கோரிக்கையாக இருந்தது. எங்களுடைய மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கும் என்றுமே இருந்த ஒரு வேண்டுகோள் வந்து எங்களுடைய உரிமைகள் எங்களுடைய எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும்ன்றதும், எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு விடுவிச்சு கொடுக்கணும்ன்றது, எங்களுடைய காணிகளை எங்களுக்கு விடுவிச்சு கொடுக்கணும்ன்றது. அதனால தான் இந்த அரசாங்கத்துக்கு வந்து மக்கள் அதிக கூடிய வாக்குகளை அளித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கமானது சொல்லுது அரசியல் கைதிகளே இல்லைன்னு சொல்கிறார்கள். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு அரசாங்கமானது வந்து அவர்களின் முக்கிய தேவைகளுக்காக மக்களிடம் காணிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் ஒரு டிஃபென்ஸ், ஒரு வாட்டர் சப்ளை, இல்லை ஒரு எலக்ட்ரிக், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அலுவலுக்கு பெற்ற முடியும். அது லீகல் லீகல் ஆத்தரைஸோடு தான் நீங்கள் செய்ய முடியும். இப்படியான உங்களுடைய என்னன்னு சொல்கிறது, கோவில் கட்டுறதுக்கோ இல்லை பன்சலை கட்டுறதுக்கோ எதுக்குமே நீங்கள் மக்களுடைய காணிகளை பெறுறது அது இல்லீகல் ஆக்டிவிட்டி. கட்டாயம் நாங்கள் எந்த அளவு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோமோ, எந்த அளவு மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோமோ, வெளிநாடுகளுக்கு தெளிவுபடுத்த சில நேரங்களில் இது வந்து ஒரு பிழையான ஒரு அர்த்தத்தை கொண்டு போகும். நாங்கள் ஏதோ இனவாதிகளை உருவாக்குறோம்ன்ற மாதிரி. அது மாத்திரம் நாங்கள் கட்டாயம் லீகல் ஆக்ஷனும் இதுக்கு எடுக்கணும்ன்றது என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நான் என்னோட இருந்த காணி உரிமை ஒருத்தர் ஒருவர் ரெண்டு பேரோட நான் கழிச்சேன். அவர்களுக்கு வேண்டிய லீகல் லீகல் சம்பந்தமான ஒரு சில நடவடிக்கைகளுக்குரிய ஏற்பாடுகளை நான் செய்து தர்றேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் இனி வரும் காலங்களில் நாங்களும் வந்து பிக்குவோடையும் நேரடியாக கதைச்சு ஒரு சொல்யூஷனுக்கு வந்து இதை விடுவிக்க விடுவிச்சு கொடுக்கணும்ன்றது தான் நாங்கள் ஜனாதிபதியிடமும் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த ஜனாதிபதி மக்களுக்கு வாக்களித்தது மக்களுடைய கா காணிகளை விடுவித்து தருவன்ன்ற மாதிரியும், அதே நேரம் உங்களுக்கு தெரியும் இருந்த அந்த பெரியல்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணினார். மீண்டும் அந்த பெரியல்ஸ் எல்லாம் வர துவங்கிட்டு மீண்டும் அவருடைய விளையாட்டுகளை துவங்குகிறார். இனி அடுத்த அரசியல் ஒவ்வொரு ஸோ இவர்களோட அரசியலை நான் இதில் கதைக்க விரும்பல. தயவு செய்து மக்கள் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டாச்சு, ஏதோ நம்பி நீங்களும் இயக்கம் என்ற ஒரு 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 பிம்பத்தை கொண்டு பிழையான ஒரு திசை காட்டி திசையை கொண்டு வந்த நீங்கள் தயவு செய்து மக்களுடைய காணிகளை விடுவித்து கொடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தையிட்டி பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த விகாரையானது எந்த விதமான சட்ட ரீதியான அனுமதிகளும் பெற்றுக்கொள்ளப்படாமல் சட்ட ரீதியான முறையிலே சட்ட விரோதமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையாகவே காணப்படுகின்றது. மக்களின் காணி மக்களுக்கே சொந்தம் என்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சிந்தனையின் அடிப்படையிலும் கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சிந்தனையின் அடிப்படையிலும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணிகள் தொல்லியல் திணைக்களம், வனலாக வனலாகா திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவை அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாகவும் கடந்த காலங்களிலே அவற்றை விடுவிப்பதற்கான வேலை திட்டங்கள் முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கின்றது என்ற ஈடுபட்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலும் இந்த thaiyiddi viharai எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற நிலையில் அந்த காணியை இழந்தவர்கள், காணி உரிமையாளர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அந்த காணியை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க கடந்த கால அரசிலே அமைச்சராக இருந்த எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை விடுவிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார். அந்த அடிப்படையிலே சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு கலந்துரையாடி ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே அப்போது நிர்மாணப் பணிகள் கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய பகுதியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அதே போன்று பாதுகாப்பு அமைச்சு, அதே போன்று இந்த பிரதேசத்திற்கான படைத்தரப்பு, அதே போன்று விகாராதிபதி ஆகியோரும் ஒரு உடன்பாட்டை எட்டியிருந்தனர். அந்த அடிப்படையிலே நில அளவை மேற்கொள்ளப்பட்டு அந்த காலப்பகுதியிலே கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய நிலப்பரப்பை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருந்தன. எனினும் பல்வேறு முறைகளிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நில அளவீடு செய்வதற்கான முயற்சிகள் ஏற்பட்ட மேற்கொள்ளப்பட்ட போதிலும் மத்தியிலே அந்த நில அளவீடு தொடர்பிலே சில தரப்புகளுக்கு இருந்த புரிதலின்மை அல்லது தவறான புரிதல் காரணமாக அதனை இடைநிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்த அடிப்படையிலே தான் தொடர்ச்சியாக தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட சூழலிலும் அதனைத் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையிலும் எங்களினால் அந்த முயற்சியை முழுமைப்படுத்த முடியவில்லை என்பதனை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த நிலையிலே தான் தற்போது ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே ஆளுந்தரப்பாக இருந்து ஒரு தேசிய நல்லிணக்கத்தின் ஊடாக எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வடக்கு கிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தையும் முன்னெடுத்த நாங்கள் இன்று ஒரு பொறுப்புமிக்க கட்சியாக அதிகாரத்திலே இல்லாத சூழலிலே மக்களுடைய கோரிக்கைகளை ஆளுந்தரப்பாக இருக்கின்ற அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தமாக பிரயோகிக்க வேண்டும் என்ற வகையிலும் இந்த போராட்ட ஒழுங்குபடுத்தல்காரர்கள், அதாவது காணி உரிமையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்றைய போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தது. இதே போன்ற மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கும் அவர்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் கடந்த காலம் போன்றே தொடரும். நன்றி.